தாருங்க LX 4x4 automatic diesel. மார்க்கெட்ல எல்லாருமே 4 lakhs 4 lakhs மேலதான் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சொல்லிட்டு இருக்க பிரைஸ் 360ங்க. சிங்கிள் ஓனர் காருங்க இது. இந்த கார் 66,000 போன இந்த கார் கஸ்டமர் சொல்லிட்டு இருக்க பிரைஸ் 385, நாங்க 377 போட்டிருக்கோம். அது 2016 மாடலுங்க. Alto K10 VXI AMT automatic காருங்க. எல்லா ஃபீச்சரும் இந்த கார்ல இருக்குங்க. காரோட கண்டிஷன் எக்ஸலண்டா இருக்கு. ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 58,000 கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த கார் 2011 மாடலுங்க. சாண்ட்ரோ GLS LPG என்டாஸ்மெண்டோட வர மாடல். வண்டி கூடயே வந்துடும் எல்பிஜிங்க. செகண்ட் ஓனர் காருங்க இது. 2013 மாடலுங்க. Audi Q3 premium diesel automatic டிரான்ஸ்மிஷனுங்க. ஓடிக்க kilometre 55,000 kilometre என்னமோ ஓடி இருக்கு இது வரைக்குமே. ஜீப் காம்பஸ்ங்க, லிமிடெட் 2 லிட்டர் டீசல் மேனுவல் டிரான்ஸ்மிஷனுங்க. வெறும் 45,000 கிலோமீட்டர் இந்த கார் இது வரைக்கும் ஓடி இருக்கு. கோயம்புத்தூர் நம்பர், சிங்கிள் ஓனருங்க.
இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யா கார்ஸ் நம்ம சொல்லலாம். இங்க பாத்தீங்கன்னா பிரீமியமான கார் எல்லா காருமே வச்சிருப்பாங்க. இந்த வீடுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாயில இருந்து 25 லட்ச ரூபாய் கார் வச்சிருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா கார்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது பொலிவோட வந்திருக்காங்க. இவங்களோட ஆபீஸை வந்து வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிருக்காங்க. அது எங்க லொக்கேட்ல இருக்கு நம்ம ஃபுல்லா நம்ம பார்த்தலாம். மறக்காம நம்ம வீடியோக்கால ஃபர்ஸ்ட் டைம் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஸ்ரீ ஐஸ்வர்யாவும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
சார், உங்களோட ஆபீஸ் சேஞ்ச் பண்ணிட்டீங்க, உங்களோட லொக்கேட் எப்படி சொல்லுங்க அப்படியே.
நாங்க ஃபர்ஸ்ட் கோல்ட்வின்ஸ் இருந்தோங்க கோயம்புத்தூர்ல. இப்போ வந்து சின்னியம்பாளையம்.
சின்னியம்பாளையத்துல.
சின்னியம்பாளையம் கவாசகி ஷோரூமுக்கும் நயாரா பெட்ரோல் பங்க்கு இடையில சென்ட்ரல் எங்க ஆஃபீஸ் இருக்கு.
ஓகே, சென்ட்ரல்ல அப்படியே மெயின் ரோட்ல இருக்குதுங்க. பக்கத்துல வந்து நயாரா பெட்ரோல் பங்க், இந்த பக்கம் கவாசகி ஷோரூம் இருக்கு, சென்ட்ரல்ல இருக்குது.